வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு அன்பர் ஒருவர் சுவாமிஜி கிட்ட, கால் பயிற்சிக்கு மட்டும் ஏன் சுவாமி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அருள் தந்தை என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அன்பர்களே. சுவாமி, உடம்புல எத்தனையோ உறுப்புகள் இருக்கும்போது கால்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை கரிசம் கரிசனம் காட்ட சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டார். அப்புறம் அவரை தொடர்ந்து சொல்றாரு, அலுவலகத்திலோ வீட்டிலோ ஏதேனும் வேலை செய்யும் போதெல்லாம் கைகளைத்தான் பயன்படுத்துகிறோம். மின் விசிறிக்கு கீழே அமர்ந்து செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு பல ஏரியாக்களில் அலைவதாக இருந்தாலும் சரி, கால்களுக்கு பெரிய வேலை எதுவுமே இல்லையே. கண்கள் கவனமாக பார்க்கின்றன. முன்னேயும் பின்னேயும் பக்கவாட்டிலும் வருகிற மற்ற வாகனங்களுக்கு தக்கபடி வண்டியை செலுத்த வேண்டும் என எந்த நேரமும் புத்தி விழித்து கொண்டு செயல்படுகிறது. மனம், புத்தி, கண்கள் ஆகியன ஒன்று சேர்ந்து ஒரே எண்ணத்துடன் பணியாற்றுகின்றன. அதே போல் வண்டியை பேலன்ஸ் செய்து ஓட்டுவதற்கு தோதாக நம் முதுகு நிமிர்ந்தும் வளைந்தும் செயல்பட்டபடி இருக்கின்றது. கைகள் ஹேண்டில் பாரை பற்றி இருக்கின்றன. அப்படி இருக்க கால்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும், இத்தனை கரிசனம் எதற்காக அப்படின்னு அந்த நண்பர் தொடர்ந்து பல ஆங்கிள் சிந்தனை பண்ணி சுவாமிஜி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறார். சுவாமிஜி உடனே அங்கிருந்த மற்ற அன்பர்களும் அப்படி பார்க்குறாங்க. அவரை பார்த்து ரொம்ப கேலியா வேற சிரிச்சாங்களாம் அந்த மற்ற அன்பர்கள். கைகளை உயர்த்தி சிரிப்பை சுவாமிஜி அவர்கள் நிறுத்தினாங்க. ஏன் சிரிக்கிறீர்கள்? அவரது சந்தேகம் நியாயமானது. நீங்கள் இப்படி சிரித்தால் உங்களில் வேறு சிலரின் இது போன்ற சந்தேகங்கள் கேட்கப்படாமலே போகலாம். விடைகள் வினாக்களுக்காக ஏங்கி தவிக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த அன்பரை பார்த்தாங்க சுவாமிஜி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அப்படிங்கிறாரு அவர். நிம்மதியாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க சுவாமிஜி. அதற்கு அந்த அன்பர் ஆமா அப்படிங்கிறார். சரி, மிகப்பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் எப்போதும் எப்போது எதனால் கிடைப்பதாக உணர்கிறீர்கள் அப்படின்னு சுவாமிஜி கேட்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே யோசிக்கிறார் அந்த அன்பர்.
ஆபீஸ் செல்வதற்கு புதிதாக பைக் வாங்கினேன். இப்போது ஆபீஸ் சென்று வருவது சுலபமாக சுகமாக இருக்கிறது சுவாமி அப்படிங்கிறார். தொடர்ந்து அவரே சொல்றாரு, என் மக ஆசைப்பட்டபடி அவனை இன்ஜினியரிங் படிப்புல சேர்த்து விட்டு இருக்கிறேன். இதை விட வேற என்ன நிம்மதி வேண்டும் அப்படின்னாராம். பிறகு அவரே மேலும் என்ன சொன்னாருன்னா, என் மனைவிக்கு இப்போ சமீபத்துல தங்க வளையல் வாங்கி தந்தேன், அவளது முகத்துல அப்படி ஒரு பிரகாசம் அப்படின்னு வெட்கத்துடன் சொன்னாராம் அவரு. அப்போ மகரிஷி கேக்குறாங்க, அவ்வளவுதானா, இன்னும் இருக்குதா அப்படின்னு ரொம்ப சிரிப்போட கேக்குறாங்க, புன் சிரிப்போட. அதன் பிறகு அந்த நண்பர் சொல்றாரு, கிராமத்துல இருக்கிற என்னோட அப்பாவோட கூட கிழிஞ்சு கம்பிகள் எல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு. அதை போல அம்மாவோட மூக்கு கண்ணாடியும் வளைஞ்சும் நெளிஞ்சும் கீழே குனிகிற போதெல்லாம் விழுந்து விடுகின்றன. போன மாதம் ஊருக்கு போன போது அப்பாவுக்கு கூடயும் அம்மாவுக்கு ஒரு மூக்கு கண்ணாடியும் வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் மனதின் பூரிப்புக்கும் நிறைவுக்கும் அழைவு அளவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்பரோட கண்கள் கலங்கிருச்சான். மோட்டார் சைக்கிள், கல்லூரி படிப்பு, தங்க வளையல் எல்லாமே காஸ்ட்லி தான். ஆனா அப்பாவுக்கு வாங்கி தந்த குடையிலும் அம்மாவுக்கு வாங்கி தந்த மூக்கு கண்ணாடியிலும் அத்தனை நிம்மதியும் சந்தோஷமும் பரவி கிடைக்கின்றன. பிறந்தது முதல் இன்றைய நாள் வரையிலான நம்முடைய இந்த பயணத்துக்கு பெற்றவங்க தானே வித்து, வேர்களுக்கு நீர் ஊற்றினால் தானே மரத்துக்கும் தெம்பு. அப்படித்தான் மரமென ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கிற நமக்கான வேர்கள் நம் கால்கள் அப்படின்னு சொன்னாங்களாம் சுவாமிஜி. வஜ்ராசனம் தெரியுமா? ரெண்டு தொடைகளும் சேர்ந்த நிலையில இரண்டு பாதங்களும் பின்னுக்கு செல்ல மண்டியிட்டு அமருங்கள்னு சொன்னாராம் சுவாமிஜி. அதாவது உங்களுக்கு பின்பக்கத்துல வலது கால் பெருவிரலை இடது கால் பெருவிரல் மீது வைத்துக்கொண்டு குதிகால்களை நன்றாக விரித்து வைத்துக் கொள்ளுங்க. அந்த உள்ளங்கால்களுக்கு இடையே பிருஷ்டத்தை, அதாவது நமது பின்பாகத்தை வசதியாக வைத்துக்கொண்டு அமருங்கள். நேராக நிமிர்ந்து உட்காருங்கள். இரண்டு கைகளையும் பின்னால் முதுகின் மேல் பகுதிக்கு கொண்டு வரவும். கட்டை விரல்கள் தவிர மீதமுள்ள எட்டு விரல்களும் முதுகை மேலிருந்து கீழாக அழுத்தியபடி கீழ் முதுகு வரை அழுத்துங்கள். அதாவது முதுகெலும்பு எனும் பகுதியை எட்டு விரல்களும் தொட்டுக்கொண்டே வரட்டும். கீழிருந்து மேலாகவும் மேலிருந்து கீழாகவும் ஐந்து ஐந்து முறை செய்யுங்கள் அப்படின்னு சுவாமிஜி சொன்னாங்களாம். நம்மளுடைய முதுக நம்மால் பார்க்க முடியாது. அதனால் அதனால் என்ன? நமது முதுகை கால்கள் தான் தாங்கிக் கொள்ளும். உனக்கு நான், எனக்கு நீ என்று பரஸ்பரம் கைகுலுக்கிக் கொள்ளும். முதுகெலும்பில் தெம்பில்லை எனில் கால்கள் ரொம்ப நேரம் நிற்காது. கால்களுக்கு வலு இல்லை எனில் முதுகெலும்பு நொந்து போகும். சட்டென்று முதுகு வளையும். என்னென்ன என்னன்னே தெரியலங்க, பத்து நிமிஷம் நின்னாலே முதுகு சுருக்குன்னு பிடிச்சுக்குது அப்படின்னு பலரும் புலம்புவதை கேட்டிருக்கிறான். அது மட்டுமா, அலுவலகத்தில் நீண்ட நேரம் கால்களை அசைக்காமல் வைத்திருந்தபடி உட்கார்ந்திருந்தாலோ அல்லது பைக்கில் எந்த அசைவுமின்றி கால்களை அப்படியே வைத்திருந்தாலோ, பிறகு எங்கேனும் வண்டி நிற்கும் போதோ அல்லது அலுவலக நாற்காலியில் இருந்து எழுந்திருக்கும் போதோ என்ன செய்வீர்கள் அப்படின்னு அருள் தந்தை மேலும் கேள்விகளை எழுப்புறாங்க. கால்களை உதறுவீர்கள், விரல்களை சுருக்கி விரிப்பீர்கள், தொடைகளில் செல்லமாக அறைந்து கொள்வீர்கள், ஆடு தசையை மெல்ல பிடித்து விடுவீர்கள், முதுகின் பக்கவாட்டு பகுதியில் கைகளை வைத்துக்கொண்டு அப்படியும் இப்படியுமாக திரும்புவீர்கள். பிறகு பின்னோக்கி முதுகை வளைத்து அண்ணாந்து பார்த்துவிட்டு அப்படியே குனிந்து பார்ப்பீர்கள். அப்போது உடலுக்குள் ஒரு பரவசம் ஓடுவதை உணர்ந்திருக்கிறீர்களா? வேர்களில் நீர் ஊற்றினால் செடி மரமாகும். கால்களுக்கு கவனிப்பை கொடுத்தால் உடலின் எல்லா பாகங்களும் செம்மையாகும். அப்போ இந்த பயிற்சியோட நுணுக்கங்களெல்லாம் அந்த அன்பருக்கு சொல்லி அவரை செய்ய வச்சு சுவாமிஜி அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கேள்விக்கான பதிலையும் முழுமையாக ஒரு ப்ராக்டிக்கல் அப்ரோச்சில் செய்ய வச்சு அவருக்கு தெளிவுபடுத்தி அனுப்பினாங்க என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.